வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே உடல்நலம் நீழாயுள் நிறை செல்வம் உயர்வுகள் விஞ்ஞானம் கல்வி ஒழுக்கம் கடமை ஈகை தன்னம்பிக்கை தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்புகள் ஓர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாயம் கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் அனைவருக்கும் இந்த நலன்களை விண்டுவோம் போற்றியோம் நமஸ் இன்று பிறந்த நாள் காணும் பழமுது நிலையும் ஞானசேகர் பிரித்விகாசினியின் மகள் சிவானி மதுரை முனைவர் சுரேச மோதுவாமூர்த்திகள் வணிகவியல் சக்தி குமார் ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுபோம் போற்றியோம் சிவாய் உடல்நலம் மனநலம் துன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய் பகையுணருடையோர் பகையொழிந்து நலங்கள் பெற்று நட்புடன் திகழ இறையுடைய வேண்டுபோம் வேண்டுவோம் நம சிவாய் നിലവ നമക്കും നളങ്ങൾ വീണ്ടുവോം പൊറ്റിയോം നമ ശിവ് വയ്യം നീടുക മമഴൈ മണ്ണുക മെയ് വരുമ്പിയ അൻപർ വിളങ്ങുകൈവനെൻ എരിതഴൈത്തിനിതൊങ്ങുകുഗുകെവൻ തൃനീരു സിറക്ക വേം എം ബലം